கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பதினாறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யாக்கோபு எழுதின திருமுகம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஆள் பார்த்து செயல்படாதீர்கள். ஆமென். கடவுள் அதிக முறை அன்பை குறித்து தான் இந்த நற்செய்தியிலே பேசியிருக்கிறார். புனித பவுல் அதிக முறை அன்பை குறித்து தான் கடிதம் எழுதியிருக்கிறார். இப்படியாக நாம் மற்றவரிடம் காட்டுகிற அன்பு உண்மையாக இருந்தால் நாம் ஆள் பார்த்து செயல்பட மாட்டோம். அப்படியாக நாம் எல்லா மனிதர்களையும், நாம் சந்திக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளையும் ஒரே உள்ளத்தோடு ஒரே எண்ணத்தோடு நாம் கவனித்தால், அவர்களை நாம் அன்பு செலுத்தினால் போதும், கடவுளும் நம்மை அதே போலவே அன்பு செய்வார். நம்முடைய குற்றங்களை மன்னிப்பார். நமக்கென்று தந்தையிடம் பரிந்து பேசி நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ அவை எல்லாவற்றையும் நாம் கேட்கும் முன்னமே நமக்கு அருளி செய்வார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்திலே பணம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு ஒரு மாதிரியான வரவேற்பு, பணம் இல்லை என்றால் ஒரு மாதிரியான வரவேற்பு என்று ஒவ்வொரு மனிதர்களும் மற்றவர்களோடு பழகும் விதமே, அவர்கள் என்ன மொபைல் ஃபோன் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறார்கள், அவர்கள் எந்த பதவியில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் அனைவரும் பழகுகிறார்கள், மரியாதை செலுத்துகிறார்கள், அன்பை காட்டுகிறார்கள். அப்பேற்பட்ட அன்பு நிச்சயமாகவே ஒரு போலியான அன்பாகத்தான் இருக்கும். இன்றும் கூட இயேசு மகாராஜா எனக்குள் வாழ்கிறார் என்பதை நாம் உணர்ந்தோம் என்றால், அது உண்மை என்றால், நாம் இன்று முதல் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நாம் சந்திக்கிற அனைத்து மக்களையும் நாம் ஒரே எண்ணத்தோடு பார்ப்போம், ஒரே உள்ளத்தோடு அன்பு செய்வோம். அப்படி நாம் செய்தோம் என்றாலே போதும், நாம் கடவுளின் கரங்களிலிருந்து ஒரு பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அதுவே ஒரு பெரிய தகுதியாகும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கொடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதர்களோடும் முழுமையான அன்போடு நாங்கள் பழக, ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமை இல்லை. நான் கிறிஸ்தவனாக வாழ வேண்டும், அதில்தான் பெருமை. நான் எல்லோரையும் ஒரே எண்ணத்தோடு பார்க்க வேண்டும், எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும். இதை நாம் செய்தாலே போதும், கடவுள் நமக்குள் இருந்து எல்லாவற்றையும் அவர் சரி செய்வார். ஆமேன். God bless you.